என்னடி இங்கேயே நிற்கிறீங்க? வாங்க, இன்டர்வல் பீரியட் ஆயிடுச்சுல, போய் ஏதாவது சம்சா ஏதாவது டீ எல்லாம் குடிச்சிட்டு வரலாம். தலையெல்லாம் வலிக்குது எனக்கு. வாங்கடி, என்னடி நின்றுட்டு இருக்கீங்க? போவோம். அடுத்த பீரியட் வேறு லேபு. லேபுக்குள்ளே போனா சை எனக்கு கூட கொஞ்சம் தலைவலி வந்துடும்டி.
அதாண்டி சொல்கிறேன், அடுத்த பீரியடு கட் அடிச்சிடலாம்.
நீ என்னடி, எனக்கு தானடி தலைவலி, இதுக்கு எதுக்குடி பீரியட் கட்டடிக்கணும்?
இல்லடி ஷாலினி, நேற்று நாங்கள் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணவே இல்லை. நானும் பண்ணலை, அவளும் பண்ணலை. ஆனால் நீங்கள் எல்லோரும் பண்ணிட்டீங்க. அந்த சாதனா மேம் கரெக்டாக சொல்லிச்சு, இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் வைக்கலை அவ்வளோதான், உன்னை கிளாஸை விட்டு வெளில அனுப்பிடுவேன், உன்னோட மார்க்கில் கையை வச்சிருவேன்னு சொல்லியிருக்குடி. ஆமாடி ஷாலினி, அதுக்கு தான் சொல்கிறேன், பீரியட் கட்டடிச்சிடலாம். நானும் இவ்வளோ உட்காந்து எழுதிடுறோண்டி, ப்ளீஸ் டி நீங்கள் வாங்கட்டி. அடி பாவிகளா, நேற்று எழுதி வைக்கலடி. நான் தான் உங்ககிட்ட சொன்னல, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், நீங்கள் எழுதி வைங்கன்னு. ஏன்டி வர வர சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏய் ப்ளீஸ் டி பூமாரி, நீயும் அவளும் சேர்ந்து இந்த பீரியட் கட் அடிச்சிருவோண்டி. நம்மெல்லாம் கட் அடிச்சுட்டு இங்கே உட்காந்து நான் எழுதுறேன்டி. ப்ளீஸ் டி, இந்த பீரியட் போவாதீங்கடி.
ஐயா சரி சரி போல, இதுக்கு போட்டுக்கிட்டு ப்ளீஸ் டி ப்ளீஸ் டீன்னு. சும்மாவே எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, எங்கேயாவது போய் உட்காரலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். நல்ல வேலை லேபு கட்டடிச்சிட்டு ஃப்ரீயாக உட்காரலாம். எழுதி தொலைங்க, இனிமேலாவது ஒழுங்கு அசைன்மெண்ட் எழுதிட்டு வாங்கடி.
என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சி.
ஆ போதும் போதும், ஃப்ரெண்டு புறானெல்லாம் ஒழுங்காக எழுதுங்க. இனிமேல் நீங்கள் ஒழுங்காக அசைன்மெண்ட் எழுதிட்டு வரலன்னா நானே காலேஜுக்குள்ளே விட மாட்டேன்.
சரிங்க ஷாலினி மேம். ஏய் ஷாலினி, உன் ட்ரெஸ்ஸு அழகா இருக்குடி, எங்கடி எடுத்த? நீ மட்டும் எப்போ பார்த்தாலும் புதுசு புதுசாக அழகழகா போட்டு வர, எங்கே எடுக்கிற ஏது எடுக்கிற என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற நீ.
அடிப்பாவி, அன்றைக்கி நீயும் நானும் தண்டு இந்த ட்ரெஸ் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ட்ரெஸ் எடுக்கிறப்ப தான் நீ அந்த ட்ரெஸ்ஸும் சேர்ந்து எடுத்த. நான் ரெடிமேடில் எடுத்துட்டேன், நான் ஸ்டிச் பண்ணி நீ போட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நீ போட்டு வர. இதை நான் மூணு நாலு தடவை போட்டுட்டேன்.
அப்படியாக்கோ? நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன், நீ எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் உனக்கு அழகா இருக்குடி. ஏட்டி, உன் ட்ரெஸ்ஸு நல்லா தானடி இருக்கே, எப்போ பார்த்தாலும் யாராவது ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வந்துடக்கூடாதுமா, உன் கண்ணை அடைக்கணும் போல.
இல்லட்டி, நானும் அவளும் சேர்ந்தா போய் எடுத்தோங்கிறா, எனக்கு ஞாபகமே இல்லை வரேன். அது மட்டும் இல்லட்டி, இப்போ அவ ட்ரெஸ்ஸை நான் போட்டேன்னு வச்சுக்கோயேன் நல்லா இருக்க மாட்டேங்கி. அவ அவங்களுக்கு போட்டாதாண்டி நல்லா இருக்கு, நம்ம போட்டால் நம்ம ட்ரெஸ் நல்லா இருக்க மாட்டேங்கி. அது வேற யாரா போட்டு வந்தால் நல்லா இருக்கு. இது என்னதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்கிடி. அது என்ன மோட்டி, நம்ம ட்ரெஸ்ஸை விட அடுத்தவங்க ட்ரெஸ்ஸு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்னதுன்னு தெரிய மாட்டேங்கி. ஆ தெரியாது தெரியாது உனக்கு நல்லா. ஆ பாரு, பூமாரி ட்ரெஸ் கூட இன்னைக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கே, ஒரு மாதிரி லைட் க்ரீனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குடி. ஐயோ தாயி ஆளை விடமா, இது நான் பத்து தடவைக்கு மேலே போட்டேன். ஓ சும்மா கடை. சரிங்க ஆத்தா, ஒரு நல்ல நிழலா பார்த்து உட்காருவோம். சட்டு புட்டுன்னு எழுதிட்டு போவோம். கதை பேசிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாடி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல நிழலா பார்த்து உட்காருங்கட்டி. நானும் பூ மாதிரியும் போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறோம். தலை ரொம்ப வலிக்குது.
ஏய் ஷாலினி இருடி, நானும் வரேன். எனக்கும் ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. நானும் உன் கூட காஃபி குடிக்க வரேன். ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் பேக் எடுத்துகிட்டு வெளில வந்துருங்க டி, நிழலா பார்த்து உட்காருங்கடி. ப்ளீஸ் டி, நீயும் பூ மாதிரி போங்க டி. எம்மா சரியான ஆளுதான் ஐசு, பேக்கு தூக்க மலைச்சிக்கிட்டு ஓடுறாளே அவ பின்னாடி. இப்படிதாண்டி கண்டுபிடிக்கிறீங்களோ ரகசியத்தை எல்லாம் அப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறீங்கடி. ஆமாம், இது பெரிய பரம ரகசியம். என்னைக்கு பேக்கை தூக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு ஆள் முதலாளி மாதிரி பின்னாடியே சுத்தணும். ஏய் ரொம்ப வை பேசாதடி, ஓம் பேக்கே சில நேரம் பூ மாதிரி தான் தூக்கிட்டு வருவா. ஆமாம், இருந்தாலும் நானும் தான் சில நேரம் தூக்கிட்டு வருவேன். ஐயோ அப்படியே நடிக்காதீங்கடி, உங்கள் எல்லா பேக்கையும் நானே தூக்கிட்டு வரேன். வர்றோம் வாங்க, இல்லைன்னா போகிறோம் போங்க. சரி எரிச்சலை கிளப்பிட்டு ஒன்று கிளாஸ்க்குள்ளே போவோம், இல்லை நெல்லெல்லாம் பார்த்து உட்காருவோம். வெயில் தாங்க முடியலடி, ஏன்டி நின்றுக்கிட்டே உயிரை வாங்குறீங்க? பூமாரி டென்ஷன் ஆயிட்டா டென்ஷன் ஆயிட்டா. சரி டி நீங்கள் போங்க, நான் அவ கூட பேக்கை தூக்கிட்டு வரேன். வா வா வேமா பின்னாடி வா. ஆமாம், எங்களுக்கு வழி தெரியாது, இவ பின்னாடியே வர்றதுக்கு. இது பெரிய என்ன அமேசான் காடா? போடி, எனக்கு வழி தெரியும் டி.
சண்டை போட்டுட்டே போகிறாளுகள் லூசுங்க. என்னடி ஐஷு நவரு, இங்கேயே நின்றுட்டே இருக்க?
ஷாலினி அங்கே பார்த்தியா ரவிய எவ்வளோ சின்சியராக படிச்சுட்டு இருக்கான், மழை வந்துடும் போல. ஏ அப்பா, விட்டா புக்குக்குள்ளேயே போயிடுவான் போலயே. இது சும்மா தான் சொல்கிறேன்னு நினச்சேன், சின்சியராக படிக்கிறானேப்பா.
நமக்கு என்ன ஐஷு, உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அவனை பற்றி என்கிட்ட பேசாதுன்னு. ஆனாலும் இன்னைக்கு கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது, புக்கு எடுத்துகிட்டு உட்காந்துருக்கான். என்ன விஷயம்?
அதாண்டி அன்னைக்கு எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனையே ஆக்கிட்டான் இவன். அப்பா போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டாரு. அதில் இவனுக்கு ரோஸை வந்து பாருங்க, இந்த வருஷத்தில் எல்லா அரியரும் நான் கிளியர் பண்ணுறேன், ஃபோர்த் இயர் வெளியில் போக முன்னாடி எல்லாமே கிளியர் பண்ணி டாப்பாக மார்க் வாங்கி காட்டலன்னு சவால் விட்டான். சரி நானும் நினச்சேன் இவன் வழக்கம் போல் சவால் விடுறான், என்னத்தை படிக்க போகிறான், திருப்பி அரியரை தான் வைக்க போகிறான் அப்படின்னு நினச்சா நேற்று நைட்டு பார்த்தா அவன் ரூமில் சின்சியராக படிச்சுட்டு இருந்தான். இப்போ பார்த்தா பாரு, கிளாஸை கூட கட் அடிச்சுட்டு வெளியில் உட்காந்து அவ்வளோ சின்சியராக படிக்கிறான்.
ம் அதிசயம்தான். என்னமோ பாஸ் ஆனால் மாமாவுக்கு நல்லது தான்.
அது மட்டும் இல்லை ஷாலினி, நம்ம ரகுவண்ணனும் அனு அண்ணியும் தனி கொடுத்தன போகிறதுக்கு காரணமே இவன் தான்.
என்ன சொல்கிற? தண்ணி குட்டின போகிறதுக்கு இவன் காரணமா?
ஆமாம் ஷாலினி, ஆ டாக்டர் வந்து சொன்னார்ல, அனு அன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கணுன்னு. உடனே இவன் போய் ரகு அண்ணனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்ருக்கான். நீ வந்து இப்படி பார்த்துட்டு இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்குன்னு. அதை கேட்டு தான் ரகு அண்ணன் ஓகே இனிமேல் அம்மா கூட இருந்தால் நிறைய பிரச்சனை வரணும், நம்ம தனி கொடுத்தன போயிடலான்னு தனி கொடுத்தன போயிட்டாரு. நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல ரகு அண்ணன் எப்படி எங்கள் அம்மாவை பிரிஞ்சு போகிறான்னு. ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டார், அம்மா அம்மான்னு இருப்பார். இப்போ அனு அன்னைக்காக தனி கொடுத்தன போயிட்டாரு. அதுவும் நல்லது தானே.
என்ன ஐசு சொல்கிற? இவன் தான் அண்ணன் கூட பேசவே மாட்டானே.
ஆமாம் ஷாலினி, பேச மாட்டான். அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவனை விட்டு தான் அண்ணன்ட்ட பேச சொன்னான். அவன் சொன்னதுக்கப்புறம் தான் அண்ணன் தனி கொடுத்தனவே போனார்னு பார்த்துக்கோயேன். ஆனால் எல்லாம் நல்லதுக்கு தான். அவன் சொன்னனால தான் இப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அனு அண்ணியும் ரகு அண்ணாவும். இல்லைன்னா அவங்க இதே வீட்டிலே இருந்தால் கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அம்மாவும் நல்லவங்க தான், ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு ரவி இல்லைன்னா ரகு அண்ணனும் அனு அண்ணியும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பையன் தான். அப்பப்போ லூஸ் மாதிரி நடந்துக்குவான். அதனால் எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இவ்வளோ நல்லவனாக இருக்கான். ச்சே, இவனை போய் நான் புரிஞ்சுக்காம போயிட்டேனேன்னு எனக்கே யோசனை வந்துட்டுனா பாரேன். ஆனால் அந்த பையன் வெளியே யார்கிட்டையும் காட்டிக்கல தெரியுமா? அவன் உண்டு வேலை உண்டுன்னு இருக்கான். இன்னைக்குன்னு பாரேன், புக்கு எடுத்து உட்காந்துட்டு எப்படி படிக்கிறான்னு. ரவி அப்படியே மாறிட்டு வரான். அவன் இப்படியே மாறிடணும். அப்போ தான் எங்கள் ஃபேமிலிக்கும் சரி எங்களுக்கும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
என்ன ஒரு அதிசயம், ரகு அண்ணனுக்கே ஹெல்ப் பண்ணியிருக்கான். இவ்வளோ நாள் பேசவே மாட்டான், இப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இதுவே ஒரு நல்ல ஸ்டார்டராக தான் இருக்குது. இந்த பையன் திருந்தி இந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் நினச்ச மாதிரியே இருக்கான். சின்ன பிள்ளையிலேருந்து இதை தான் அவன்கிட்ட ராமாயணம் ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிப்பேன். ஆனால் அந்த பையன் காதிலே வாங்க மாட்டான். இன்றைக்கி என்னென்னா இவ்வளோ திறமையாக யோசிச்சு எல்லா வேலையும் பார்த்துருக்கானே. ரொம்ப நல்லவனாக இருக்கா ரவி. நான் தான் புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேனோ அவன்கிட்ட.
ஷாலினி வா போவோம். ஏய் ஷாலினி.
ஆ ஆ ஆ போவோண்டி.
என்னடி ரொம்ப ஆழ்ந்த யோசனையாக இருக்கே? இல்லைன்னா எங்கள் அண்ணனை சைட் அடிக்கிறியா?
ஆ ஆ ஆ ஆமாம், அவனை போய் அப்படியே அடிச்சிட்டாலோ.
சரி சரி, அது உன் பாடு எங்கள் அண்ணன் பாடு, இதெல்லாம் நான் கேட்கறதுக்கு இல்லைப்பா. வா வா போவோம்.
அச்சோ, அவ சொல்கிற மாதிரி நமக்கு ரவியை பிடிக்கவே பிடிக்காது. இப்போ என்னன்னா அவனை கண்ணு சுமிட்டாமல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ச்சே, இனிமே அவன் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுப்பா. அப்படிலாம் இல்லை, அவன் நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டு தான். நம்ம அவன்கிட்ட பேசலாம், என்னன்னாலும் பண்ணலாம்.
எதுக்கு கொஞ்சம் தள்ளியே நிப்பா.
ஐயய்ய, இவளுக்கு என்னாச்சு இப்படி மாறி மாறி புலம்பிக்கிறா? ஏதோ ஆயிடுச்சு ஷாலினிக்கு. ஒருவேளை லவ் வந்திருக்குமோ? வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை, அது இப்பெல்லாம் வராது. டெஃபினெட்லி லூஸு தான். பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
அனுமா, ட்ரெஸ் உனக்கு சூப்பராக இருக்கேம்மா. இது எப்போ எடுத்து நீ?
நான் வாங்கலம்மா, அவர் தாம்மா வாங்கி கொடுத்தாரு. எப்போ நைட்டே போட்டிருக்கேன்னு இது போடுமானோ நல்லா இருக்குன்னு வாங்கி கொடுத்தாருமா.
அப்படியாம்மா அனு, நல்லா இருக்குமா. நான் ஒன்று எப்போ நைட்டிலே பார்ப்பேனா, இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டு அழகாக இருக்கு. ச்சே, நானும் இப்படி உனக்கு கல்யாணம் முன்னாடி பார்த்து அழகு வைக்காமல் போயிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா என்ன எடுத்து கொடுக்கணும் அதை மட்டும்தான் போடுவியா? அம்மா கடையில் போய் நல்லா இல்லதா இதை மாதிரி பார்த்து எடுத்துருக்கலாம். ச்சே,
இப்போ மட்டும் என்னம்மா, இது இப்போ பார்த்துக்கோங்க.
<laughs> என் தங்கத்தை பார்க்காம வேற யாரை பார்க்க? என் தங்கத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேனே. சரிம்மா கண்ணு, எதுக்கு உம்முன்னு இருக்க? டயர்டாக இருக்காம்மா?
ஆ ஆமாம்மா, அந்த ஹாஸ்பிட்டலில் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது சாப்பிட சாப்பிட ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றுதுமா.
அப்படி தான் தங்கம் இருக்கும். மொதல் மூணு நாலு மாதம் அப்படி தான் இருக்கும். தலை சுற்றும், வாந்தியெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துக்க கூடாதானோ? பிள்ளை வேணும் முக்கியம்ல, நீ கொஞ்சம் தாங்கி தான் ஆகணும்.
ஆ சரிம்மா.
ஆனால் ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெஸ் எடுத்தாலும் கலர் நல்ல மேட்சிங்காக பார்த்து எடுக்கணும்ல. மாப்பிள்ளை நல்ல மேட்சிங்காக பார்த்து எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த கலர் உனக்கு அப்படியே நல்லா இருக்குது.
ஆ ஆமாம்மா, அவரும் அதான் சொன்னார், இந்த கலர் உனக்கு நல்லா இருக்கானுன்னு.
பின்ன அவர் செலக்ட் பண்ண நல்லா செலக்ட் பண்ணுவார்ல. மாப்பிள்ளை சாப்பிட்டு தான் போனார். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு தெரியலனு. இன்னைக்கு நான் தான் செஞ்சேன். அவர் அம்மா வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியிருப்பார். நம்ம ஏனோ தானோன்னு செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளுன்னா.
ஆ சரிம்மா. அவர் ஆஃபீஸே போகலாமா, அதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை ஃபோன் பண்ணிட்டாரு. நீ சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, ஏது பண்ணுறேன்னு. அப்போவே சொன்னார்மா அம்மா சாப்பாடு நல்லா இருக்குன்னு.
அப்படியாம்மா? அம்மானா சொன்னார். ச்சே, எவ்வளோ தங்கமான மாப்பிள்ளையா இருக்காரு. ஆ, அம்மான்னு கூப்பிட்டுருக்காரே, சாப்பாடு நல்லா இருக்குன்னு இருக்காரு. ச்சே, என்னம்மா இருக்காருப்பா. இப்படி ஒரு மாப்பிள்ளைய நான் தெரியிருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாதானு. எல்லாம் கடவுள் ஆச்சி. என் தங்கத்துக்கு தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்காரப்பா. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் தான், நீ அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சேன். இப்படி தனி கொடுத்துன்னு வருவேன்னு நினச்சி பார்க்கலானு. எவ்வளோ பெரிய குடும்பம், எப்படிப்பட்ட சொந்தக்காரவங்க, எப்படி இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் அந்த பொம்பளை உன் வாழ்க்கையை இப்படி பண்ணிடுச்சேனு. ஏன் புள்ள தனி கொடுத்தனை வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சந்தோஷப்படவா? அவ்வளோ பெரிய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து மாப்பிள்ளையும் கஷ்டப்படுத்திட்டு நீயும் கஷ்டப்படுத்திட்டு இப்படி வாழ்கிறேன்னு நினைக்கவா? என்னத்தை நினைக்கன்னு தெரியலனு.
ஏம்மா, நானும் அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேம்மா, அவர் கேட்கவே மாட்டேங்கிறாருமா என் பேச்சை. நான் எடுக்கிறதா முடிவு, சொல்லு பேச்சை கேளணும், என் பேச்சை மீறி எதுவும் பண்ணக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டாருமா. எனக்கும் வருத்தம் தாம்மா.
தங்கம், நீ வருத்தப்படாத தங்கம். வயிற்றுல பிள்ளை வச்சிருக்க தங்கம். இந்த நேரத்தில் இப்படி வருத்தப்படக்கூடாதும்மா. சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் சரியாயிரும், கடவுளை வேண்டும். வேற என்ன செய்ய சொல்கிற?
ம் சரிம்மா. ராஜாத்தி, என்னம்மா செய்திய?
ஏக்கோ வாங்கக்கோ, வாங்கக்கோ, எல்லாரும் வந்திருக்கீங்க, வாங்கக்கோ, உட்காருங்க.
ஆமாம் ராஜாத்திக்கோ, நாங்கள் சும்மா தான் அந்த மரத்தடியில் உட்காந்துருந்தோம். அப்போ நம்ம மராதக்காவும் லட்சுமிக்காவும் எங்கே ஒரு என்ன கேட்டோம். அப்போ அணு வீட்டுக்கு போகிறோன்னாங்க. அதான் அவங்க தனி கொடுத்துன்னு போயிருக்காங்கல்ல, ஊருக்கு பெரிய பெரிய பங்களால வீடு கட்டியிருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். வீடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அப்படின்னு சொன்னாவோ, அதை நம்மளும் சேர்ந்து கூட போவோம் அப்படின்னு வந்தோம். யாரு யாரு நாங்களும் உன்னை கூப்பிட்டோம்? ஆ, நீ யாவும் எங்கே வரீங்கன்னு கேட்டுட்டு அப்படியா அவங்க அப்படியா புது கொடுத்தனம் போயிருக்காகோ, பெரிய வீட்டில் இருக்காங்களாமா, வீடு எப்படி இருக்குன்னு தெரியல, எக்கோ நாங்களும் வரக்கோ வந்து பார்க்குறோக்காதான் பின்னாடி தொத்திட்டு வந்தேன், போய் சொல்லாத. நீ பால் கட்டிருந்தலாமா வீட்டுக்கு, சரி எவ்வளோ வேணும் அளவு என்ன வேணும்னு கேட்டுட்டு அப்படியே அணுவை பார்த்துட்டு போவோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால்ல, பிள்ளை எப்படி சாப்பிடுது செய்யுது என்னன்னு பார்த்துட்டு போவோம்னு எட்டி பார்க்க வந்தோமா, இது பின்னாடியே அப்படியே தொத்திட்டே வந்துட்டாளுங்க.
<laughs> சரிக்கோ, விடுங்கக்கோ, எல்லாம் நம்ம பிள்ளைகள் தானக்கோ, கோவப்படாதீங்க, உட்காருங்கக்கோ.
நான் கிளம்புறேன் ராஜாத்தி, வீட்டில் வேலை இருக்கு, கேட்டு போவோம் தான் வந்தேன்.
சரிக்கோ, இருங்கக்கோ, ஒரு காபி போகிற குடிச்சிட்டு போங்கக்கோ. அதுக்குள்ளே என்னக்கோ வேலை, இருங்கக்கோ. மராதக்கா நீங்களும் இருங்கக்கோ.
<laughs> ஆ சரிம்மா, இரு லட்சுமி, அவ அவளை சொல்லுதால கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவான். ஆ சரி மரகதான். அடேங்கப்பா, டீ நீட்டு வா லட்சுமிக்கா. நம்ம பேசுகிறப்போ என்ன நொனோ நொனோ நொனோன்னா இப்போ பத்தியா சரி மரகட்டா அப்படிங்கிற. இவளும் வாசி டீ குடிக்க தானே வந்துக்கிட்டு என்னம்மா சீனை போடுறா. ஊஞ்சல் நல்லா இருக்கே, நல்லா திடமா இருக்கேம்மா, இல்லை ரெண்டு நாள் ஆடலாம் போல. ம் ரகு வீடு தான் பிடிச்சான், சரியான பங்களா வீடாக பிடிச்சிருக்கானம்மா. எல்லாம் எப்படி இருக்கு வீடு வாசல் எல்லாம். ஏ புது ட்ரெண்டாகவும் இருக்குது, அதே மாதிரி பழைய மாடலில் வீட்டுக்கு நடுவில் இடம் விட்டும் நல்லா இருக்குது. என்னம்மா பொண்டாட்டி கட்டி கொடுத்துருக்கான், நம்ம புருஷன் இருக்கானே ஒரு உப்புரைக்கும் ஆக மாட்டான்ப்பா. மக்களே, kaipullacartoon channel சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணுற இடத்து பக்கத்தில் ஹைப்னு ஒன்று இருக்குது மக்களே, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் ஹைப் பண்ணுறீங்களோ அந்த அளவு தான் நம்ம வீடியோ ஃப்ளோ ஆகுமா மக்களே. ஸோ தயவுசெய்து அதையும் கிளிக் பண்ணிடுங்க மக்களே. மக்களே, நாளைக்கு வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. நாளைக்கு நம்ம அக்காங்க கூட செம ஃபன் அண்ட் ஃபேக்ட் இருக்குது, செம காமெடியும் இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என் மாமியாரால் நாளைக்கு எனக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுங்கிறதையும் நாளைக்கு எபிசோடில் மறக்காமல் பாருங்கள். Don't miss it மக்களே. நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது.